ஸ்ரீ குருபியோ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று தை அமாவாசை முன்னோரை வழிபட்டு ஆசி பெற வேண்டிய நாள் இந்த விசேஷ தினத்தில் பித்ருக்களின் ஆசி பெறவும் பித்ரு தோஷங்களிலிருந்து நிவர்த்தி பெறவும் சொல்ல வேண்டிய மணிக்கர்ணிகா அஷ்டகம் அமாவாசையில் பித்ரு தோஷங்களிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு பல வழிகள் சொல்லப்பட்டாலும் அவற்றுக்கு மணிகர்ணிகா வழிபாடு மிகவும் விசேஷமானது கர்ம பூமி என்று உலகமே போற்றி புகழும் நம் தேசத்தில் மணிகர்ணிகா வழிபாடு மகத்தான பலனும் ஐஸ்வர்யமும் தருவதாக திகழ்கிறது முன்னோர்களின் அருளாசியை பெற முன்னோர்களின் தர்ப்பணத்தின் பொழுது அல்லது அது முடிந்த பிறகு இந்த மணிக்கர்ணிகா ஸ்லோகத்தை சொல்லி துதிப்பவர்களுக்கு எத்தகைய பாபங்களும் நீங்கி பல யாகம் செய்த பலன்களை கொடுக்குமாம் இந்த தினத்தில் இந்த மந்திரத்தை சொல்ல காசியில் இருக்கும் மணிக்கர்ணிகா காட்டில் தர்ப்பணம் கொடுத்ததற்கு இணையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது காசியில் இருக்கும் கங்கையை விட இந்த மணிக்கர்ணிகா சிறந்ததாக புராணங்கள் குறிப்பிட்டு சொல்றது காசிக்கு செல்பவர்கள் கங்கை கரையில் உள்ள மணிகர்ணிகா காட் என்ற தீர்த்த கட்டத்திற்கு சென்று பித்ருக்களை நினைத்து வழிபட்டு வரலாம் ஒருமுறை இந்த தீர்த்த கட்டத்துக்கு எழுந்தருளிய ஆதிசங்கரர் அங்கே தன் தாயாருக்கு தர்ப்பணம் செய்தார் அப்பொழுது தமது ஞான திருஷ்டியால் மணிகர்ணிகாவின் பெருமையையும் சக்தியையும் அறிந்து வியந்தார் அப்போது அவர் வாக்கிலிருந்து கங்கையாக பிரவாகம் எடுத்த அதி அற்புதமான ஸ்துதி தான் இந்த மணிகர்ணிகா அஷ்டகம் எவரொருவர் மணிகர்ணிகா தீர்த்த கரையில் அமர்ந்து பித்ரு பூஜை செய்து இந்த துதியை மூன்று முறை படிக்கிறாரோ அவர் பிரம்மனைப் போன்று மதிக்கப்படுவார் அப்படின்னு இந்த சோத்திரத்தோட பலசிருத்தியில சொல்லப்பட்டிருக்கு தமிழகத்திலையும் மணிக்கர்ணிக்கா அப்படின்னு போற்றி சொல்லக்கூடிய இடங்கள் இருக்கு அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் கங்கை கரையில் உள்ளதை போன்று தமிழ்நாட்டிலும் நான்கு தலங்கள்ல மணிகர்ணிகா தீர்த்தம் உள்ளது இந்த பிறவியில் புண்ணியம் தேடுவோர் ஒரு முறையாவது இந்த தலங்களை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறது முதலாவதாக மதுரையில் திருப்பூவனம் ஸ்ரீ பூவனநாதர் கோவில்ல மணிக்கர்ணிகா தேவி குண்டம் புஷ்கரணி இருக்கு இரண்டாவதா திருச்சிக்கு அருகில் உள்ள திருவள்ளறையில் ஸ்ரீ செண்பகவல்லி உடனுரை ஸ்ரீ பெருமாள் தலத்தில் உள்ள தீர்த்தத்துக்கு வராக மணிகர்ணிகா என்று பெயர் மூன்றாவதாக வேதாரண்யத்தில் ஸ்ரீ யாழ்பழித்த மொழியாள் உடனுரை ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்திலும் மணிகர்ணிகா தீர்த்தம் உள்ளது நான்காவதாக சென்னை திருநீர்மலையில் ஸ்ரீ அனிமாமலர் தாயார் சமேத ஸ்ரீ நீர்வண்ணர் சந்நிதிக்கு எதிரில் மணிகர்ணிகா புஷ்கர்ணி உள்ளது இதுவே தென்னகத்து விஷ்ணுகயான்னு அழைக்கப்படுறது இயன்றவர்கள் இந்த தலங்களை தரிசித்து பித்ருதோஷம் நீங்கி புண்ணிய பலன்களை பெறலாம் மணிகர்ணிகாவின் சிறப்புகளை பார்த்தோம் இந்த தினத்துல இவ்வளவு சிறப்புகளை கொண்ட மணிகர்ணிகா ஸ்துதியை வாசித்தாலே போதும் தேவர்களுக்கும் கிடைக்காத அற்புத வரங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது அத்தகைய அதிசக்தி வாய்ந்த இந்த ஸ்தோத்திரத்தை தான் நாம இப்போ இந்த பதிவுல பார்க்க போறோம் ஸ்ரீ ஆதிசங்கர விரச்சித்த ஸ்ரீ மணிகர்ணிகா அஷ்டகம் दौ वादन्तौ कुरुतः परस्परमुभौ जन्तौ प्रयाणोत्सवे मद्रूपो मणुजोऽयमस्तु हरिणा प्रोक्तः शिवस्तत्क्षणा तन्मद्याद्भृगुलाञ्चनो गरुडगः निर्गतः इन्द्राद्याः पतन्ति नियतं भोगक्षये ये पुनः जायन्ते मणुजास्ततोऽपि पशवः कीटाः पतङ्गादयः ये मातर्मणिकर्णिकेतव जले मज्जन्ति निष्कल्मषाः सायुज्येऽपि किरीटकौस्तुबदरा नारायणास्युर्नराः काशीदन्यतमाविमुक्तनगरी सालङ्कृता गङ्गया तत्रेयं मणिकर्णिकासुकरी तिर्हि तत्किङ्करी स्वर्लोकस्तुलितः सहैव विबुधैः काश्या समं ब्रह्मणा काशी क्षोणितले स्थिता गुरुतरा स्वर्गो लघुत्वं गतः हि सकलं तत्रापि काश्युत्तमा तस्यां सा मणिकर्णिकोत्तमतमा येत्रेश्वरो देवानामपि दुर्लभं स्थलमिदं पापौगणाशक्षमं गणाशक्षमम् पूर्वोपार्जितपुण्यपुञ्जगमकम् पुण्यैर्जनैः प्राप्यते दुःखाम्बोधिगतो हि जन्तुनिवहस्तेषां कथं निष्कृतिः ज्ञात्वा तद्विविरिञ्चिना विरचिता वारणासी शर्मदा लोका स्वर्गसुकास्ततोऽपि लघवो भोगान्तपातप्रदाः काशीमुक् पुरी सदा शिवकरी धर्मार्तमोक्षप्रदा ये को वेणुदरोदरादर दर श्रीवत्सभूषादरः योऽप्येकः किल विशदरो विषदरो गङ्गाधरो ये मातर्मणिकर्णिकेतव जले मज्जन्ति ते मानवाः रुद्रावाहर यो भवन्ति बहवस्तेषाम् बहुत्वम् कथम् त्वत्तीरे मरणन्तु मङ्गलकरम् देवैरपि श्लाद्यते शक्रस्तम् अनुजम् सहस्रनयनैर्द्रष्टुम् सदा तत् आयान्तं सविता सहस्रकिरणैः प्रत्युग्दतो भूत्सदा पुण्योऽसौ वृषगोतवागरुडगः किं मन्दिरं यास्यति मध्याह्ने मणिकर्णिकास्नपणजं पुण्यं न वक् स्वीयैरब्दशतैश्चतुर्मुखदरो वेदार्थदीक्षा गुरुः योगाभ्यासबलेन चन्द्रशिखरस्तत्पुण्यपारङ्गतः त्वत्तीरे प्रकरोति नारायणं वा शिवम् कृच्छैर्कोटिशतैःस्वपापनिदनं यच्चाश्वमेधैः फलं तत्सर्वे मणिकर्णिका स्नपणजे पुण्ये प्रविष्टं भवेत् स्नात्वा स्तोत्रमिदं नरः पठति चेत् संसारपातो निधिं तीर्त्वा पल्वलवत्प्रयाति सदनं तेजोमयं ब्रह्मणः ீமத் பரமஹம் பரிவிராஜ भगवत கிருத்தீ மணிகர்ணிகாஷ்டகம் சம்பூர்ணம் ஸ்ரீ குருபியோ நமஹ இந்த ஸ்லோகத்தோட தமிழ் வடிவமும் நம்ம தமிழ் வடிவத்திலையும் பார்க்கலாம் மணிகர்ணிகாஷ்டகம் மங்கள வடிவினே தேவியளே சங்கரனும் பாலவனும் கங்கைதனில் வாக்குதிர்க தெளிவான ஆன்மாவாய் தேகமதை ஆக்கிடவே ஒளிர்பவளே உண்ணீரில் உள்ளத்தை வைக்கின்றோம் இந்திரனும் தேவருமே விண்ணுலகில் இடம் தேட எந்திர போல் திரும்பிடவே, மாசுதனை களைகின்ற சக்தி நீராய் உன் வடிவம், வாசுதேவன் உடன் சேர வைத்திடும் மணி தேவி காசியின் திருக்காட்சி கங்கையவள் கைவண்ணம் பேசிடவோ வார்த்தையில்லை புகழ்தேவி மணியவளே முக்திக்கு ஓர் உலகை முதற்காசி எடை போட சக்தி பெற்ற காசி மேலே சுவர்க்கமும் புவி கீழே பரமனின் காவடியும் பாவம் களையிடமாக பிரமனும் போற்றிடும் மணிகர்ணி மகத்துவத்தாய் கங்கை கரை எல்லாம் கரையிலா தலை இங்கே செய் பூசனைக்கும் விடும் சுத்தமாகிவிடும் நான்முகன் தந்திட்ட வாரணாசினார் பாவம் துன்பமதும் துரத்திவிடும் தலமதுவாய் நின்றிடவே போக விளைநிலமாய் சொர்கனக போகாத காமத்தை போக்கிவோர் உணர்வு தரு குழல் தாங்கி மலையெடுத்து அரவமும் அணிந்தவரும் விழலாய் பாவம் போக்கும் கங்காதரனும் ஒருவரே மங்கள தனில் நன்னீராட்டுவோரும் சங்கரனாய் சங்கு சக்கரனாய் உருவெடு பவரே மணிகர்ணிகா தேவியே ஆன்மா உரைவிடமாய் மண் வாழ்வோர் வைப்பதுன் பாதத்திலே பார்க்கின்றான் இந்திரனும் பார்த்திடுவார் உன் புகழை கருடனாய் நந்தியாய் மாறுவோரை ஒளிக்கடவுள் நோக்குகிறான் தேவரும் மூவருமே நாப்பாட நற்கற்பம் கடந்திடுமே பாவலரும் பாத்தொடுக்க வார்த்தையில்லா புகழ் மகளே புண்ணியம் உன்னால் சேர்ப்பவரை பரமனும் பங்கஜனும் எண்ணில்லா யோகத்திற்கு ஏற்றிடுவார் சத்தியமே அசுவக் குதிரை வேள்வி பயன் அளவிலா பிசகாது வளர்த்த பலன் அருகிலே வந்திடுமே ஒரு முறை மணிக்கர்ணிக்க ஒளியாகி திருமகளும் நான்முகனும் நேர்காட்சி அருள்வாரே இந்த மணிகர்ணிகா ஸ்துதியை சொல்ல இருக்கும் மணிகர்ணிகா காட்டில் தர்ப்பணம் கொடுத்ததற்கு இணையான பலன்களை கொடுக்கும் எவரொருவர் ஒருவர் மணிக்கர்ணிகா தீர்த்த கரையில் அமர்ந்து பித்ரு பூஜை செய்து இந்த ஸ்துதியை மூன்று முறை படிக்கிறாரோ அவர் பிரம்மனை போன்று மதிக்கப்படுவார்கள் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பல ஸ்ருதியில சொல்லப்பட்டிருக்கு இந்த தினத்துல இவ்வளவு சிறப்புகளை கொண்ட மணிக்கர்ணிகா ஸ்துதியை பாராயணம் செய்து பித்ருக்களின் ஆசைகளை பெறுவோம் பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி பெறுவோம் சகல சௌபாகியங்களையும் பெறுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்